கார்த்தி ரேவதி சீரியலை பராட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விஷயம் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம். லைக் மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். சிவனாண்டி வந்து வெளியில் வந்து வந்துடுறாங்க. வழக்கறிஞர் வந்து கூட்டிகிட்டு வராங்க போல இருக்குது. இனிமேட்டு நான் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் சாமுண்டேஸ்வரிக்கும் கார்த்திக்கும் மிகப்பெரிய ஆப்பு வைக்கணும். ஆதாரம் புரியுமா? இனிமேட்டு எந்த விஷயத்துலையும் நான் மாட்டிக்க போகிறதில்ல. நான் வந்துட்டேங்கிற விஷயத்த வந்து போய் சொல்லணும்ல, அப்போ தான் நான் கதைக்கிழமே வந்து சுவாரஸ்யமாக இருக்குங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க சிவனாண்டி. அப்படியே புல்லட் எடுத்துகிட்டு மாதம் வந்துக்கிட்டு இருக்காங்க. பைக் எடுத்துகிட்டு வீட்டில் வந்து நிப்பாட்டுறாங்க. சாமுண்டேஸ்வரி வீடியோ வந்து கல்யாண கலை வந்து வந்துருச்சு. கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும். நான் எதிர்பார்த்த மாதிரி கடைசி நேரத்தில் வந்து கார்த்தி வந்து தாலி கட்டிடணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க சாமுண்டேஸ்வரி அந்த இடத்துல. அதே மாதிரி வந்து மாயா வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க மகேஷ்கிட்ட, ஏன்டா எல்லா உண்மையும் வந்து சொன்னேங்கிற மாதிரி கேட்டோன்னே, நான் மட்டும் எல்லா உண்மையும் சொல்லலைன்னா அவங்க பிரச்சனை பண்ணுறேன்னு சொல்லியிருந்தாங்க. டேய், அவங்க ரெண்டு பேரும் வந்து ஏதாவது சொல்லுவாங்கடா, நம்மக்கிட்டேருந்து எல்லா உண்மையும் வந்து வாங்கணும்னு நீ சொல்லியிருந்தா நம்மளோட திட்டமே எல்லாமே வந்து தவிடுபடியாக இருக்குங்கிற மாதிரி மாயா வந்து மகேஷ் வந்து கண்ணா அப்படின்னா திட்டிகிட்டு இருக்காங்க. கல்யாணம் முடிகிற வரைக்கும் யார் என்ன பிரச்சனை பண்ணாலும் பரவாயில்ல, அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் கூட நீ யோசிக்காத, நமக்கு தேவை பணம் தான் சரியா அப்படின்னு சொன்னேன். சரி மாயா, நான் நீ சொன்ன மாதிரியே நடந்துக்கிறேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. என்னப்பா இப்போ அவங்க ரெண்டு பேரையும் நீ என்ன செய்ய போகிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மயில் வாகனம் வந்து கார்த்திக்கிட்ட, பார்க்கலாங்க, நிச்சயம் கல்யாண மண்டபத்துக்கு வந்து போக போகிறோம், அதுக்குள்ளே ஏதாவது ஒரு வழி வந்து கிடைக்கும், நிச்சயம் சாமுண்டீஸ்வரியெல்லாம் வந்து அவங்க ரெண்டு பேரையும் வந்து விட்டு வைக்க மாட்டாங்க, அது மட்டும் எனக்கு நல்லா தெரியுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம கார்த்தியும் மயில் வாகனமும் அந்த இடத்துல. என்னப்பா ஒரு பிரச்சனை போச்சுன்னா இன்னொரு பிரச்சனையும் கூடயே வருதே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க மயில் வாகனம். என்ன சொல்கிறீங்க, பின்னாடி பாருங்கள் யார் வந்து நிற்கிறான்னு பார்த்தா அந்த இடத்துல சிவனாண்டி வந்து நிற்கிறாங்க. அப்படியே உள்ளே வந்துட்டு இருக்காங்க. என்ன சாமுண்டேஸ்வரி எப்படி இருக்கீங்க, கல்யாணம் வந்து நடத்துறதுன்னு சொல்லி நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கீங்களா? நிச்சயம் நடக்காது. நீ எப்பட்றா இவ்வளோ சீக்கிரம் வெளியே வந்த? நானும் இந்த ஊரில் வந்து பெரிய ஆள் தான், என்னையும் எவ்வளோ நாள் தான் வந்து உள்ளே வைக்க முடியும் அப்படின்னு சொல்லி சிவனாண்டி வந்து கேட்குறாங்க. ஓ அப்படியா, எனக்கும் கொஞ்சம் சுவாரஸ்யம் இல்லாமல் போச்சு, நீ வந்து ஆளை காணுமே, இப்போ யாருக்கிட்ட நான் மோதி ஜெயிக்கிறதுன்னு. நீங்கள் இங்கே வந்துட்டல்ல, இப்போ எனக்கு எதிராக வந்து காயினை ஊற்றுவ, அதுவும் சுவாரஸ்யமாக தான் இருக்கும். நான் உன்னை திருப்பி வந்து ஜெயிக்க போகிறேன்னு நினைக்கிறேன். நீ தோக்கிறதுக்காக தானே வெளியே இவ்வளோ ஆர்வமாக, அதுவும் வெளியில் வந்த கையோட இங்கே வந்து மாஸ் பண்ணுறதா நினச்சி அசிங்கப்பட்டு நிற்க போகிறது நீ தாண்டா. நீ எதுலையாவது இது நாள் வரைக்கும் சொன்னதை ஜெயிச்சு காட்டியிருக்கியா? ஜெயிச்ச எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது, என்னது அத்தை வந்து ரொம்ப கான்ஃபிடண்ட்டாக வந்து பேசுகிறாங்க, மகேஷை நம்பி இப்படியெல்லாம் வந்து வாக்குறுதி வந்து அள்ளி கொடுக்குறாங்களே, இது எங்கே போய் நிற்க போகுதுன்னு தெரிலங்கிற மாதிரி கார்த்தி ஏதாவது ஒன்று பண்ணுப்பான்னு சொல்லி மயில் வாகனம் வந்து பேசுகிறாங்க. நீ வந்து ஜெயிக்கலாம், ஆனால் ஒரு வாட்டி வந்து நான் ஜெயித்தாலே போதும், நீ கடைசி வரைக்கும் அசிங்கப்பட்டு தான் நிற்கணும் அப்படின்னு சொல்லி மயில் வாகனம் முன்னாடியே வந்து பேசுகிறாங்க. ஏய் யார் முன்னாடி பேசுகிறேன்னு தெரியும்ல, உன்னை மாதிரி அடிக்கடி வந்து தோற்று போகிறவங்க கிடையாது எங்கள் அத்தை, எப்போதும் மாஸ் பண்ணுறவங்க. அது மட்டும் இல்லாமல் நீ எப்பயாவது ஒரு வாட்டி வந்து ஜெயிக்கிறதுக்கு லெவலுக்கு போய் தோக்குறவன். ஆனால் முன்னாடி உன் திமிரை வந்து எத்தனையோ வாட்டி எங்கள் அத்தை வந்து அடக்கியிருக்காங்க. அப்போனா அவங்க எவ்வளோ பேசுவாங்க. சும்மா வந்து பேசிக்கிட்டே இருக்காத, மரியாதையாக இங்கேருந்து போய்டு, இல்லைன்னா அவ்வளோதான். என்ன மயில் வாங்கணும், சும்மா சாதாரணமாக நின்னை பார்த்தாலே வந்து பயந்துக்கிட்டு அங்கே நின்றுட்டுருப்ப. இப்போ என்ன முன்னாடி வந்து பேசுகிற அளவுக்கு பெரிய ஆளாயிட்டியா? ஆமாம், அப்படி தான் நான் பேசுவேன். டேய், இங்கே வீட்டில் இருக்கிற எல்லோரும் வந்து தைரியசாலிடா, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து வெளுத்தெடுக்கிறாங்க. ஒன்று ராஜராஜன் கடுப்பாயிட்டாங்க. எதுக்கு உனக்கு தேவையில்லாத பிரச்சனை, எங்கள் குடும்பத்தை விட்டால் உனக்கு வேறு வேலையே இல்லையா, போய் உன் வேலை பொழப்ப போய் பாருப்பான்னு சொல்லி ராஜராஜன் சொன்னோன்னே, என்ன மாமா இவங்கிட்டெல்லாம் வந்து இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க, அவன் எப்படி பேசுகிறானோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம பேச முடியும், இவனுக்கு ஏற்ற மாதிரிலாம் சாஃப்டாலாம் நம்மளாலாம் பேச முடியாது, பிரச்சனையாயிடும் மாமா, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி மரியாதையாக இங்கேருந்து உன்னை அடித்து துரத்துறதுக்குள்ளே ஓடி போயிடு, மயில் வாங்கணும், இது எல்லாத்தையும் நான் நோட் பண்ணிக்கிறேன்டா அப்படின்னு சொன்னோன்னே வந்து கார்த்தி முன்னாடி நிற்கிறாங்க. கார்த்தி வந்து செமையாக வந்து முறைக்கிறாங்க. உன்னை வச்சு தான் மயில் வாங்கணும், வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் திமிரு அதிகமாக போச்சு, நான் அசிங்கப்பட்டு போகிற மாதிரியே திருப்பி வந்து நடந்துருச்சு, ச்சே எல்லாத்துக்கும் காரணம் இந்த கார்த்தி தான், இவன் இருக்கிற தைரியத்தில் தான் இப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க, இவன் யார் என்ன ஏதுன்னு நம்ம கண்டுபிடிச்சி கல்யாணத்துக்கு முன்னாடி இவனோட முகத்திரையை வந்து கிழிச்சே ஆகணுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சிவனாண்டி வந்து யோசிச்சுட்டு அங்கேருந்து வெளியில் போகிற மாதிரி காட்டுறாங்க.